Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்னைக்குரிய டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட்டு. இதுவரையும் 4 டெஸ்ட்டு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் என்ன 4 டெஸ்ட்டு வந்து எழுதி பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் வீடியோக்குரிய லிங்க் வந்து இருக்குது. நீங்கள் லிங்க் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம அஞ்சாவது டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 30 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஸோ 30 கொஸ்டின்ஸுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? Answer B Thara Bharathi. ரெண்டாவது கொஸ்டின், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். மூணாவது கொஸ்டின், இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யார்? Answer B Jadav Payeng. நாலாவது கொஸ்டின், தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருளை தேர்வு செய்க. தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள். கீழே இருக்க அந்த 4 ஆப்ஷனில் எந்த பொருள் வந்து தீ என்ற அர்த்தத்தில் வரல? ஆன்சர் பார்த்தீங்கன்னா வலிமை. அஞ்சாவது கொஸ்டின், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு இக்குறளில் உள்ள எதுகை வகையை காண்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதில் எதுகை வகை கூழை எதுகை, கீழ்கதுவாய் எதுகை, மேல்கதுவாய் எதுகை, இணை எதுகை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் எந்த எதுகை வந்து இந்த லைனில் வந்திருக்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி கூழை எதுகை. ஆறாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எங்கு? தமிழ்நாட்டில் எந்த இடத்துல வனக்கல்லூரி அமைந்துள்ளது? Answer A Mettupalayam. ஏழாவது கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் படிப்பு ஏன் பாதியில் தடைப்பட்டது? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய படிப்பு தடைப்படுவதற்கு காரணமாக இருந்தது ஏது?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பிளேக் நோய் வந்து பரவியதால். எந்த நோயின்னு வந்து கேட்கலாம், பிளேக் நோய். எட்டாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? ரெண்டு கூற்று இருக்கு. கூற்று 1, குற்றிய லிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை. குற்றிய லிகரம் இலக்கியங்களில் மட்டுமே வந்து காணப்படும். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி. ஒன்பதாவது கொஸ்டின், கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? Answer C, Suratha. 10வது கொஸ்டின், கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? கண்ணகி புரட்சி காப்பியம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C, Bharathidasan. 11வது கொஸ்டின், 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் ஏது? 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் ஏது? ஆன்சர் நாலடியார். 12வது கொஸ்டின், யார் நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? யாருடைய நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? ஆன்சர் சுந்தரர். 13வது கொஸ்டின், ஓலைச்சுவடி ஓவியங்கள் எங்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன? ஓலைச்சுவடி ஓவியங்கள் எங்கு வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன? ஆன்சர் ஏ, தஞ்சை சரஸ்வத மஹால் நூலகம். 14வது கொஸ்டின், பொறுத்துக. இதில் அறிஞர் பொருள் அந்த இதில் வந்திருக்கு. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி தான். கழனி அப்படின்னா வயல், நிகர் அப்படின்னா சமம், பரிதினா கதிரவன், முகில்னா மேகம். 15வது கொஸ்டின், திருக்குறளார் என அழைக்கப்படுபவர் யார்? திருக்குறளார் என்ற புனைப்பெயருடன் அழைக்கப்படுபவர் யார்? Answer C, V Munisamy. 16வது கொஸ்டின், பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் என்ற புதினத்தை எழுதியவர் யார்?
Answer Jules Verne. 17வது கொஸ்டின், இசை அமுது என்ற நூலை எழுதியவர் யார்? இசை அமுது என்ற நூலை எழுதியவர் யார்? Answer C Bharathidasan. 18வது கொஸ்டின், நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என்று கூறியவர் யார்? நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடத்தப்படும் என கூறியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். 19வது கொஸ்டின், சீதக்காதியின் மறைவை ஆற்றாமையோடு பாடியவர் யார்? சீதக்காதியின் மறைவை ஆற்றாமையோடு பாடியவர் யார்? ஆன்சர் நமச்சிவாய புலவர். 20வது கொஸ்டின், சங்கரன் கோவில் கோமதி தாயை பாடியவர் யார்? சங்கரன் கோவில் கோமதி தாயை பாடியவர் யார்? ஆன்சர் அழகிய சொக்கநாதர். 21வது கொஸ்டின், உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் போர் வேண்டேன் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர். 22வது கொஸ்டின், தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் அமைப்பை உருவாக்கி இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்? Answer T.K. Chidambaranathar. 23வது கொஸ்டின், பொன் ஏர் பூட்டுதல் எந்த மாதம் நடைபெறும்? பொன் ஏர் பூட்டுதல் எந்த மாதம் நடைபெறும்? ஆன்சர் சித்திரை மாதம் திங்கட்கிழமை. 24வது கொஸ்டின், பல்லவ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? பல்லவ மன்னர்கள் தங்கள் சிறப்புகளை எவ்வாறு வெளிப்படுத்தினர்? ஆன்சர் கல்வெட்டுகளாக. 25, எந்த அரசர் காலந்தொட்டு மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டு உள்ளன? எந்த அரசர் காலந்தொட்டு, எந்த அரசர் காலத்திலிருந்து மெய்கீர்த்திகள் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் முதலாம் ராசராச சோழன். 26வது கொஸ்டின், கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து எந்த இடத்தை அடைந்தாள்? கணவனை இழந்த கண்ணகி மதுரையில் இருந்து எந்த இடத்தை அடைந்தாள்? ஆன்சர் வேங்கை கானல்.
27. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுபவை எவை? இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் ஏது? ஆன்சர் சிலப்பதிகாரம், மணிமேகலை. 28. தனக்கான பணிகளோ உலகிற்கான பணிகளோ அவை அறம் சார்ந்து வளர வேண்டும் என்று கூறியவர் யார்? தனக்கான பணிகளோ உலகிற்கான பணிகளோ அவை அறம் சார்ந்து வளர வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் தீசோ வேணுகோபாலன். 29வது கொஸ்டின், கண்ணதாசன் எந்த ஊரில் பிறந்தார்? கண்ணதாசன் எந்த ஊரில் பிறந்தார்? ஆன்சர் சிறுகூடல்பட்டி. 30வது கொஸ்டின், தலைமுறைக்கு ஒரு முறை மலரும் மலர் ஏது? தலைமுறைக்கே ஒரு முறை மலரும் மலர் ஏது? ஆன்சர் மூங்கில். இந்த வீடியோவில் வந்து அஞ்சாவது டெஸ்ட்டுக்குரிய 30 கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil new book and old book ரெண்டு புக்கில் இருக்க சிலபஸ் பேஸாக இருக்க கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக 4 டெஸ்ட்டு நம்ம வச்சாச்சு, சரிங்களா? ஸோ 4 டெஸ்ட்டுக்குரிய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு நாளும் 30 30 கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து group-4 exam வரையுமே நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு டேவுமே ஈவினிங் 7 மணிக்கு வந்து உங்களுக்கு வரும், சரிங்களா? ஸோ சேனலில் அப்லோட் ஆயிரும், நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம் group-4 exam வரையும். அதனால் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ நாளைக்கு 6வது டெஸ்ட்டோட பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.